ஒரு ஒரு நிமிஷம் எல்லாம் அமைதியா இருங்க. ஆமாம், ஒரு சின்ன இது. இன்று மதுரவாயல் வியாபாரிகள் சங்கத்தினர் அனைவரும் மதுரவாயல் ஏரிக்கரை பகுதி, மதுரவாயல் மார்க்கெட் பகுதி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக ஒன்றிணைந்து சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட இருக்கின்றோம். இந்த நமக்கு தெரியும், எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலுமே அதில் வந்து நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னாக்கா அதில் நம்ம புது துணி, கேக்கு, பலகாரம் அந்த மாதிரி நம்ம இது பண்ணுறதுனால, அதே மாதிரி தான் இதுவும் நமக்கு ஒரு கிறிஸ்துமஸ்ன்றது வந்து நம்ம எல்லாருமே ஒன்றிணைந்து ஒரு சமத்துவமாக கொண்டாடணுன்றதுக்காக தான் இந்த விழாவை வந்து மதுரவாயல் வியாபாரிகள் சங்கத்தினர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபது நிர்வாகிக்கிட்ட வந்திருக்கிறாங்க. இது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ இந்த ஒரு ஃபங்க்ஷன் நான் தொடங்க முக்கிய காரணம் என்னன்னாக்கா, போன வருஷம் வந்து கிறிஸ்மஸ்க்கு என்னால் முடிஞ்ச கேக்கை கொண்டு வந்து தேவாண்ணங்கிட்டே பன்னிரெண்டுகிட்டே கொடுத்துட்டு போனேன். அப்போ நான் கொடுத்துட்டு அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே தேவாண்ணா கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஆள் வெளியே போயிட்டார். நான் கூட என்ன பன்னிரெண்டு கடை எங்கே நான் போனேன், ஒரு ஆளை காண்பேனா அப்படின்னு நான் சொல்லிட்டு போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இருடா ஒரு நிமிஷத்தில் அவர் வந்துடுவார் அப்படின்னாரு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோ கேக்கு வாங்கிட்டு வந்துட்டு இதே இடத்துல இந்த வாசலில் வச்சு வெட்டி எனக்கு அவங்க வந்து என்னை சந்தோஷப்படுத்தி அமிச்சாங்க. நான் இதுலேருந்து நான் என்ன நினச்சேன்னாக்கா, என்னுடைய பண்டிகையை அவங்க வந்து அவங்க எனக்கு முன்னுரிமை கொடுத்து எனக்கு மட்டும் அவங்க ஒரு கிலோ கேக்கை வாங்கி இந்த மாதிரி நமக்கு கொடுத்து நம்மளை சந்தோஷப்படுத்துறாங்களே, அப்போ நம்ம வந்து நம்மளே இதை வந்து அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்க கூடாது அப்படின்றத நான் வந்து நினச்சி இன்னைக்கு அதை வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் கேட்டேன் பன்னிரெண்டுங்கிட்ட. ஆனால் இந்த மாதிரி நம்ம பண்ணலானா சொல்லிட்டு பன்னிரெண்டு முதல்ல கேட்டேன். அவர் சொன்னார், நீ சொல்கிற அதை வச்சு நம்ம செய்யலாம்டா, அதை பற்றி நான் ஒன்றும் யோசிக்காத அப்படின்னா. நான் கூட சொன்னேன் அதுக்கப்புறம், ஆனால் இது வந்து சங்கம், நான் ஒருத்தன் சொல்லி நீங்கள் ஒருத்தன் சொல்லி செய்ய முடியாது, அதனால உங்கள் நிர்வாகிட்ட கேளுங்க, நானும் எங்கள் ஆளுங்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு. அவர் உடனே என்ன சொன்னார், சரி கேட்டு சொல்கிறேன்னாரு. கேட்டு மறுநாள் எங்கள் தலைவர் எங்கள் பொருளாளர் எல்லாம் சரின்னு சொல்லிட்டாங்கடா, அதனால நம்மள சிறப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ரெண்டாவது நான் வந்து இன்னொரு கருத்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து இப்போ எனக்கு வந்து நாற்பத்தி நாலு வயசு ஆகுது. இருந்தாலும் கூட நாற்பத்தி மூணு வருஷம் கிறிஸ்துமஸும் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய வீடு, என்னுடைய குடும்பம், என்னுடைய உறவினர்கள், பக்கத்தில் இருக்கிற ஒரு பத்து இருபது வீடு நண்பர்கள், அவங்களுக்கு தான் நான் வந்து கேக்கு என்னால் முடிஞ்ச பிரியாணி அப்படி தான் நான் கொடுத்து நான் பண்ணியிருக்கிறேன். இந்த நாற்பத்தி நாலாவது வருஷம் கிறிஸ்துமஸ்ன்றது வந்து எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மதுரை வியாபாரிகள் சங்கம் நம்ம சொல்கிறோம். இந்த மதுரை வியாபாரிகள் சங்கன்றது வந்து ஒரு அமைப்பு தான். இந்த அமைப்பு எதுக்குனாக்கா சங்கத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல இது செய்யணும், நல்ல ஒரு மற்ற விஷயங்கள்லாம் நம்ம நல்லது பண்ணணுன்றதுக்காக இந்த அமைப்பு வச்சுக்கிறோம். ஆனால் இந்த அமைப்பு வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர்கள், ஒரு உறவினர்கள் அந்த மாதிரி தான் நமக்கு போயிட்டு இருக்குது. அதனால வந்து நமக்கு இதுவும் வந்து ஒரு உறவு முறை மாதிரி தான். இவங்களோட இன்னைக்கு நான் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுறதுன்றது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இதை நான் கொண்டாட காரணம் வந்து என்னன்னாக்கா, நான் சந்தோஷமா இருக்கிறது இல்லாம நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் இன்னைக்கு இந்த இந்த கேக்கை வெட்டி இங்க போற வர பொதுமக்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது அவங்களுடைய சந்தோஷமா இருக்குது. அதான் சந்தோஷம் நான் பகிர்ந்துக்கணுன்ற ஒரே எண்ணத்தினால தான் இந்த கேக்கு நீ இந்த மாதிரி செய்யணும்னு நினைச்சிருக்கிறேன்.
ரெண்டாவது, இப்போ இதே மாதிரி நான் வந்து என்ன பண்ண நினைக்கிறேன்னாக்கா, அடுத்து சமத்துவ பொங்கல் கொண்டாடினா நான் வந்து போன வாட்டி நான் பேசினேன். அதுக்கு கூட அவங்க எல்லாரும் சரின்னு சொன்னாங்க. இருந்தாலும் கூட அதை நான் முடிவு எடுத்து நாங்கள் அதை செய்யறதுக்கு இந்த மதுரவாயல் ஏரிக்கரை பகுதி நிர்வாகிகள் ரொம்ப துடிப்பாக இருக்கிறாங்க. அவங்க வந்து அதை ஏற்பாடு பண்ணி இப்போ வர தை மாதம் சமத்துவ பொங்கல் நாங்கள் வந்து இந்த இடத்துல நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இப்போ எங்கள் மதுரவாயல் வியாபாரி சங்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குடியரசு தினம், சுதந்திர தினம், அதே மாதிரி இப்போ ஒரு மூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம் மதுரவாயல் ஏரிக்கரை பகுதியில், மதுரவாயல் மார்க்கெட் பகுதியில். அதே மாதிரி இப்போ சமத்துவ பொங்கலும் கொண்டாடுறதுக்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். இதே மாதிரி கிறிஸ்துமஸ் விழாவும் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாலாம் கொண்டாட கொண்டாட இருக்கிறோம். எல்லா விழாவுமே வந்து எல்லா மதமுமே நமக்கு கற்பிக்க கற்பிக்கிறது என்னன்னாக்கா அன்பு, ஒற்றுமை, சமாதானம், பகிர்வு, சமத்துவம், இதை தான் நமக்கு பகிர்வு. ஆனால் அதை நம்ம கற்பிக்கிற விதமாக தான் இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை நான் துவங்கியிருக்கிறேன். எங்கள் நிர்வாகிகளாம் நான் வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டவனா இருக்கேன். ஏன்னாக்கா நான் வந்து எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து ஏற்காமல் இருக்க மாட்டாங்க. எதனால நீ பரவாயில்ல, நீ சொல்கிறத நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு மனப்பான்மையை க அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் எங்களுடைய சங்கத்துக்கு ஒரு வளர்ச்சியாகவும் இருக்குது, எடுத்துக்காட்டாகவும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னாக்கா கடை லைசன்ஸ் முகாம் போட்டு எங்களுடைய கடைக்காரங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுவும் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி நாங்கள் சங்கத்தில் உள்ள எல்லாத்துக்குமே வந்து நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நாங்கள் செய்வோம் அப்படின்னு நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்களுடைய மதுரை வியாபாரி சங்கத்தில் முன்னெடுத்து செய்வோம். இதுக்கு எங்களுடைய சங்க நிர்வாகிகள் எல்லாரும் நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நாங்களும் திறம்பட செய்கிறதுக்கு உறுப்பினர் நலத்தையும் என்னுடைய நன்றியை வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கேன். அனைவருக்கும் இனிய சமத்துவ கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Happy Christmas to you. Merry merry Christmas to you. Merry merry Christmas to you. Happy Christmas to you. Merry Christmas to you. அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இந்தா பா பா சில எடுத்துக்கோ. இல்ல இல்ல ஆ அழகா எடுத்துக்கடா செல்லாம். இல்ல இல்ல இருக்கட்டும். இந்தா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ம்
Right, okay okay, super super, அவ்வளோதான்.
சரி, இந்த இருங்க, இது மட்டும் எடுத்துருவோம். அண்ணா இந்தா நீ சாப்பிடு. சா சாப்பிடு, அவ்வளோதான்.